இப்ப தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா வலசை பறவைகள், மைக்ரேட்டரி பேர்ட்ஸ், ரஷ்யாவிலிருந்து எத்தனை பறவைகள் தமிழ்நாட்டுக்கு வருது, அந்த கணக்கெடுப்பு இருக்கு. சைனாவிலிருந்து எத்தனை பறவைகள் பறந்து வருது, எப்ப வருது, எத்தனை மாசங்க தங்குது, அந்த கணக்கெடுப்பு இருக்கு. ஆமைகள் எத்தனை ஆமைகள் எங்கெங்கிருந்து வருது, எங்கெங்க தங்குது, எவ்வளவு முட்டையிடுதுன்னு அந்த கணக்கெடுப்பு வச்சிருக்கிறாங்க. தெருவில் இருக்கிற கால்நடைகள் எங்கெங்க இருக்குது, மேய்ஞ்சிட்டு இருக்குது, அந்த கணக்கெடுப்புலாம் இருக்கு. இன்னும் சொல்ல போனா தெரு நாய்கள் எத்தனை பேர் இருக்கு, எங்கெங்க எத்தனை நாய்கள் எந்தெந்த ஊர்ல இருக்குது, அந்த கணக்கெடுப்புலாம் இருக்குது. பெண்களுக்கு இலவச பஸ் பாஸ் கொடுக்கறதுக்கு அந்த கணக்கெடுப்பு இருக்கு. எத்தனை பெண்கள் எத்தனை வயசுல என்ன வயசுல இருக்காங்க, எல்லாம் கணக்கெடுப்பு இருக்கு. இவ்வளோ கணக்கெடுப்பு நடத்த முடிக்கின்ற தமிழக அரசு ஏங்க சமூக நீதிக்காக ஒரு கணக்கெடுப்பு நடத்த உங்களுக்கு என்ன தயக்கம்? என்ன பிரச்சனை உங்களுக்கு? தூங்குறவங்களை எழுப்பலாம், தூங்குற போன்ற நடிப்பவர்களை எழுப்ப முடியாது. ஆனா தூங்குற போன்று நடித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்களை தட்டி தட்டி பார்த்துட்டு இருக்கிறோம். தேவைப்பட்டா பலமா தட்டுறதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம். பிறகு எழுந்திருக்கணும்னா வேற எப்படி பண்ண முடியும்? அதுக்காக தான் இப்ப மேடையில் இருக்கவங்க எல்லாம் சொல்றாங்க, கொடுங்க, வாங்க, சொல்லுங்க, அறிவிங்க, பார்த்துப்போம். ஏன்னா எங்களுக்கு வரலாறு இருக்கு. போராட்டம்னா எங்களுக்கு பெரிய வரலாறு இருக்கு. ஆனாலும் நாங்க கேட்கிறோம், உங்களை உங்க கடமையை செய்யுங்கன்னு கேட்கிறோம். எத்தனையோ சமுதாயத்திற்கு பிரதிநிதித்துவம் கிடையாது. உதாரணம் மீனவர் சமுதாயத்தில், இது மாதிரி எத்தனையோ சமுதாயம், நான் பேசிட்டே போலாம். நான் மலைக்குறவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்க யாராவது ஒருத்தர் அரசு வேலையில இருக்கிறாங்களா, ஏதோ படிச்சிருக்கிறாங்களா, ஏதோ காலேஜ் போயிருக்காங்களா, எப்படி நீங்க கண்டுபிடிப்பீங்க? ஆய்வு நடத்தினா தானே கண்டுபிடிக்க முடியும். அது கூட நான் நடத்த மாட்டேன், அது மத்திய அரசு நடத்தணும்னா என்னையா மோசடி இது? என்னையா மோசடி? அது முதலமைச்சர் சட்டமன்றத்தில் பேசுறாரு. சரி, முதலமைச்சருக்கு தான் தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், IAS அதிகாரி கூட தெரியாது. பீகார்ல நடத்தின ஜாதிவாரி கணக்கெடுப்பு பீகார் உயர் நீதிமன்றம் அதை ரத்து செய்யவில்லை. பீகார் உயர்நீதிமன்றம் ரத்து செய்தது என்ன? அது தள்ளுபடி, ஸ்டே பண்ணது என்னன்னா, கணக்கெடுப்பு நடத்தி அதுல இடஒதுக்கீடை அதிகப்படுத்தினார்கள். அந்த முறை தப்புன்னு சொன்னாங்க. இடஒதுக்கீடு அதிகப்படுத்துறது தப்பு கிடையாது, அது செய்த முறை தப்புன்னு தான் சொன்னாங்க தவிர கணக்கெடுப்பு தப்புன்னு சொல்லவே இல்லை. ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்துக்கு உள்ள பீகார் உயர்நீதிமன்றம் கணக்கெடுப்பு ரத்து பண்ணிட்டாங்கன்னு ஒரு பொய்ய சொல்லிட்டு இருக்கிறார். என்ன நடக்குது தமிழ்நாட்டில்? அப்ப என்ன IAS அதிகாரிகள் கூடமா தெரியாது, அவங்களுக்கு கூடமா விவரம் தெரியல.
எங்களுக்கு உரிமை இல்லை, உரிமை இல்லை, உரிமை இல்லைன்னு கோயபல்ஸ் பிரச்சாரம். கோயபல்ஸ்னா தெரியல உங்களுக்கு, ஒரு பொய்ய 10 முறை சொன்னா உண்மையாயிடுது. திருப்பி பிறகு ஆனா இவங்க எங்க தந்தை பெரியாரோட பேர பசங்க, நாங்க மேடைக்கு மேடைக்கு வசனம் பேசிக்கிட்டு இருக்கிறது. சமூக நீதி எங்கள் உயிர் மூச்சு, நாங்க தான் இதெல்லாம் செய்வோம். என்ன செய்றீங்க, என்ன செய்வீங்க? பாலு சொன்னார்ல, இதுக்கு முன்பு இருந்த முதலமைச்சர் யாராவது, ஏன் உங்களுடைய தந்தை கலைஞர் அவர்கள், ஆனா கலைஞர் இன்னைக்கு இருந்திருந்தாருன்னா ஒரு நிமிடம் யோசிக்க மாட்டார், உடனே கையெழுத்து போட்டிருப்பார். அவருக்கு தெரியும், அவருக்கு உள்ள சமூக நீதி உணர்வு அவருக்கு இருந்தது. இப்ப இருக்கிறவருக்கு இல்ல. இதுக்கு முன்பு எடப்பாடி பழனிசாமி அவர்கிட்ட போய் கேட்டோம், முதலமைச்சர், அவரும் வந்து எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு யாரும் சொல்லலையே. ஜெயலலிதா அம்மையாரை போய் பார்த்தோம், அவங்களுக்கும் அதிகாரம் இல்லைன்னு சொல்லலையே, நாங்க நிச்சயமா செய்வோம் தானே சொன்னாங்க. அதுக்கு முன்பு கலைஞரை பார்த்தோம், அவங்களுக்கும் அதிகாரம் இல்லைன்னு சொல்லலையே. அதுக்கு முன்பு எம்ஜிஆர் அவர்களை பார்த்தோம், அவருக்கும் அதிகாரம் இல்லைன்னு சொல்லலையே. இவர் மட்டும்தான் இதுக்கு அதிகாரம் இல்லைங்க. அப்ப என்ன, பீகார் என்ன ஜப்பான்ல இருக்குதா, சைனாவில இருக்குதா, தெலுங்கானா என்ன அமெரிக்காவில இருக்குதா? இந்தியாவில் தானே இருக்குது. எல்லா மாநிலத்தையும் ஒரே சட்டம் தானே. 2008 இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் படி மத்திய அரசு கணக்கெடுப்பு நடத்தலாம், மாநில அரசு நடத்தலாம். உள்ளாட்சி பிரதிநிதிகள் இல்லையா? உள்ளாட்சி பிரதிநிதிகள்னா யாரு? டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் மட்டும் கிடையாது, ஒன்றிய சேர்மன் மட்டும் கிடையாது, பஞ்சாயத்து தலைவர் நடத்தலாம். பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்குது, ஆனா நமக்கு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு அதிகாரம் இல்லையா? என்னையா இது, யாரையா ஏமாத்துறீங்க?